கால்வாய் ஓரம் கட்டிய வீடு கவிழ்ந்து விழ காரணம் என்ன? வாய்க்கால் ஒட்டி வரிசையாய் கட்டப்பட்டுள்ள வீடுகள். காலங்காலமாய் கவலை இல்லாமல் ஆபத்தில் வாழும் மக்கள். பாதுகாப்பில்லாத வீடுகளை பார்த்தும் பார்க்காமல் அலட்சியம் காட்டும் அதிகாரிகள், அரசியல்வாதிகள்.
அரசோடைய பொறுப்பற்ற செயல் தான் இந்த வீடு விழுந்ததுக்கு காரணம். செயலற்ற நகர குழுமம் தான் இந்த வீடு விழுந்ததுக்கெல்லாம் காரணம்.
கால்வாய் ஓரம் கட்டிய வீடுகள் உண்மையிலேயே ஆபத்தானதா, பாதுகாப்பானதா?
பொதுப்பணித்துறை, பிபிஏ இவங்க எல்லாமே வந்து யாருமே கவனத்தில் ஏற்றுக்க மாட்டாங்க. பொதுமக்களுக்கு என்ன ஆனாலும் கவலை சொல்லிட்டு அவங்கவுங்க வேலையை பார்க்குறாங்க.
அளவு குறைவான இடத்தில் அடுக்கடுக்காய் மாடி வீடு கட்டி விபத்தை விலை கொடுத்து வாங்குவது சரியா தவறா?
ஏழை மக்கள் வந்து வெளியே எங்கே போக முடியாத பணம் கொடுத்து ஒரு நிலம் வாங்க முடியாத சூழ்நிலை அவங்களும் அந்த இடத்துல வீடு கட்டிடுறாங்க. ஆனால் வந்து ஒரு மாடி, ரெண்டு மாடி, மூணு மாடி கட்டக்குள்ள அவங்க அந்த இடத்துல இருக்கிற ஆபத்தை உணராமல் கட்டிடுறாங்க.
நேரடி கள ஆய்வில் கண்ட சிறப்பு செய்தி தொகுப்பு வருகின்ற மூன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணிக்கு உங்கள் ஏஎம்என் டிவி யூடியூப் சேனலில் வெளியாகிறது. காண தவறாதீர்கள்.